நீங்களாம் மனுஷங்க தானே? எப்படிடா உங்களுக்கெல்லாம் மனசு வருது? ஆ, உங்களால் நாய் வளர்க்க முடியல, குழந்தைங்க ஆசைப்படுது அப்படின்னா வந்து தயவு செஞ்சு இந்த நாய்ங்களை வாங்காதீங்க. வாங்கிட்டு எடுத்துன்னு போய் ரோட்டில் விட்றீங்க, மனசாட்சி இருக்கா? ஆ சொல்லுங்கள். அதுங்க மூணு வேளையும் உங்ககிட்ட சாப்பிட்டு ரோட்டில் எவ்வளோ கஷ்டப்படுது தெரியுமா ஒரு ஒரு நாயும். இதுலலாம் நாட்டு நாய், ரோட்டு நாயை விட்டீங்க, இப்போ நாட்டு நாய்க்கு போயிட்டீங்க. ரோட்டில் சுற்றிட்டு இருக்க ஒரு ஒரு நாட்டு நாயும் கண்ணி சிப்பி பாருன்னு. நீங்களாம் மனுஷனுங்களா எப்பட்றா? அதுங்க மிருகமா நீங்கள் மிருகமா? தூக்கின்னு வந்து ரோட்டில் விட்டுறீங்க. அதுங்க தெருநாயோட சண்டை போட்டு அடிபட்டு ஒரு நாயை பார்க்குறீங்கெல்லாம் கழுத்தெல்லாம் கடிச்சு வச்சிருக்குங்க அத்தனை நாய் சேர்ந்து புழுலாம் பூ. தயவு செஞ்சு உங்களால் வளர்க்க முடியலன்னா நாயை உங்கள் குழந்தைங்க ஆசைப்படுதுன்னெலாம் தயவு செஞ்சு வாங்காதீங்க. உங்களால் வளர்க்க முடிஞ்சதுன்னா மட்டும் ஒரு நாயை வாங்குங்க, இல்லைன்னா வாங்காதீங்க. ஓகேவா? சும்மா நான் குழந்தை கேட்குது ஆசைப்பட்றான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அது கொஞ்சம் வளர்ந்த உடனே ஹவுஸ் ஓனர் திட்டுறாரு, இல்லை குழந்தைய கச்சிருமோன்னு பயமாக இருக்குது, அதனால நோய் வந்துருமோன்னு பயமாக இருக்குன்னா வாங்காதீங்க. எதுக்கு வாங்கிட்டு இருக்கீங்க அப்படிலாம் நாய்? ஆ, எத்தனை நாய் தெரியுமா? அப்படி தான் ஒரு அக்கா அன்றைக்கி நான் பார்க்குறேன், கூடையிலேருந்து ஒரு கட்டப்பை மாதிரி வச்சுட்ருக்கு. அந்த நாய் ஒரு ஒரு நா நாலு மாதம் குட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு நாலு மாதம் குட்டி. அதை எத்து அப்படியே ரோட்டில் போட்டு போகுது. அந்த நாய் பாவம் அவங்க பின்னாடியே ஓடுது, கட்டையை வச்சு அடிக்குது. எப்படி மனசு வருதுன்னு தெரியலையே உங்களுக்கெல்லாம். ஆ, தயவு செஞ்சு நாய் வாங்க முடியலனா, இல்லை நாய் வளர்க்க முடியலனா, நாய் வாங்க முடியலனான்ற பாருங்க, நாய் வளர்க்க முடியலன்னா தயவு செஞ்சு அதை வாங்காதீங்க. வாங்கி அதையும் கஷ்டப்படுத்தாதீங்க. நான் நாய் வளர்த்தேன். என் நாய்க்கு என்னென்ன ப்ராப்ளம்னு தெரியுமா? கண்ணு தெரியாது அந்த நாய்க்கு. இத்தனைக்கும் லேபு தான், கண்ணு தெரியாது, கண்ணு தெரியாது, ஸ்கின் ப்ராப்ளம் அவ்வளோவா இருந்தது. ஆனால் சாவுற வரைக்கும் எங்கள் வீட்டிலேயே தான் வச்சுருந்தேன் அந்த நாயை. இத்தனைக்கும் எங்கள் வீட்டில் குழந்த இருக்குது, ரெண்டு வயசு குழந்த இருக்கான். இருந்தாலும் அதை நான் ரெண்டு அது சாவுற வரைக்கும் நான் அதை எங்கள் வீட்டிலேயே தான் வச்சுருந்தேன். எனக்கு எத்தனை போய் தெருவில் விட தெரியாது. உண்மையிலே தாங்க. நான் நான் கூட ஒரு நாய் வளர்த்தேன், லேபு தான் வளர்த்தேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அதோட மதருக்கு அதோட ஃபாதருக்கெலாம் ஏதாவது ப்ராப்ளமா என்னான்னு தெரில, அது ஒரு மாதிரி கண்ணு தெரியாமல் போயிடுச்சு. அது நாங்கள் ஹாஸ்பிட்டல்லாம் எடுத்துகிட்டு போய் பார்த்தோம், நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் எடுத்துகிட்டு போய் பார்த்தோம். அது என்ன சொன்னாங்கன்னா, கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணாலும் அது வாய்ப்பு இல்லை, அதனால் இப்படியே வளங்க பரவாயில்ல அப்படின்ட்டாங்க. சரி நம்ம தானே வளர்க்க போகிறோம், நம்ம என்ன தெருவிலையா விட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த டாக்கை கூட எடுத்து நானே தான் அப்படியே தான் எங்கள் வீட்டிலேயே தான் வளர்ந்துருந்தது. அதுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் அடிக்கடிக்கு வரும். நான் செலவு பண்ணின்னு தான் இருந்தேன். இந்த இத்தனைக்கும் ஃபேமிலியில் நான் தான் ரேபிட்டோலாம் ஓட்டி நான் தான் பார்க்குறேன். இத்தனைக்கும் நான் தான் செலவு பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க உங்கள் குழந்தைங்க ஆசைப்படும் தான், குழந்தைங்க எல்லாமே ஆசைப்படும் தான். அதுக்காக தயவு செஞ்சு குழந்தைங்க ஆசைப்படுதுன்னு சொல்லிட்டு வாங்கி விடாதீங்க. வாங்கி விட்டு அந்த நாயை ஏன் கஷ்டப்படுத்துறீங்க? எவ்வளோ நாய் தெரியுமா? நான் இன்னைக்கு கூட ஒரு நாய் பார்த்தேன். அது லேபும் இது ராஜபாளையம் நாயும் கிராஸு, இவ்வளோ ஹைட் இருக்காது, ரோட்டில் திரிஞ்சுட்டு இருக்கு. பாவங்க, அது மிகப்பெரிய பாவம். அதெல்லாம் நீங்கள் பண்ணுறதெல்லாம் அதெல்லாம் அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. உங்களால் வளர்க்க முடியல அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இப்போல்லாம் சோஷியல் மீடியா நிறையா இருக்குது. ஃப்ரீ அடாப்ட் அப்படின்னு போடுங்க, ஃபேஸ்புக்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ போடுங்க. யாராவது ஆசைப்பட்டவங்க வாங்குவாங்க, அந்த நாய்க்கு இன்னொரு வீடாவது கிடைக்கும். ஓகேங்களா? அப்படியும் நீங்கள் போட்டு முடியலன்னா தயவு செஞ்சு வந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு ப்ளூ கிராஸ்லையாவது கொடுத்துருங்க. நீங்கள் போய் கொடுத்தும் ஐயோ அவங்க ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்னு இல்லைன்னா கூட இந்த மாதிரி ரோட்டில் இருந்ததுங்க, தெருநாயெல்லாம் கடிக்குது, கஷ்டப்பட்டுன்னு இருக்கு, பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது, யார் விட்டாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாவது போய் கொடுங்க. ஒன்றும் தப்பு இல்லை, அவங்க வாங்க மாட்டேன்னுலாம் சொல்ல மாட்டாங்க, அவங்க வளர்ப்பாங்க. இல்லைன்னா நாய் அடாப்ட் பண்ணி வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, நிறையா பேர் ஏகப்பட்ட நாய்ங்கள்லாம் அடாப்ட் பண்ணி வளர்க்குறாங்க. இப்போ ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோ போட்டுட்ருக்காங்க. செலவானா பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே விடுங்க, அவங்கக்கிட்டே அது சந்தோஷமாக இருக்கும், அவங்கக்கிட்டேருந்து ஒரு நல்ல வீட்டுக்காவது போவோம். அது நான் என்ன சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரியலங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அது மிகப்பெரிய அந்த நாய்ங்களுக்கு கொடுமை. நீங்கள் அவ்வளோ அது வெளியே விட்டிங்கன்னா அந்த அந்த ஏக்கத்திலே செத்துரும். நீங்கள் நிறையா ஃபேஸ்புக்லேயே ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கு. அதுங்களுக்கு நம்ம தான், நம்மளை நம்பி மட்டும்தான் அதுங்க இருக்குது. அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, அதுங்களுக்கு நம்மளை விட்டா யாருமே கிடையாது. ஓகேங்களா? அது அதை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் உலகம். யார் வளர்க்குறாங்களோ அவங்க தான் உலகம். அவங்கள விட்டு வெளியே எதுவுமே அதுங்களுக்கு தெரியாது, வெளி உலகன்றதே தெரியாது. ரோட்டு நாய்ங்கன்னா பிரச்சனை கிடையாது, அதுங்க குட்டியிலேருந்து ரோட்லேயே வளருது, அதனால் அதுங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? அதனால் தயவு செஞ்சு எந்த நாயாக இருந்தாலும் சரி வளர்க்குறீங்கன்னா அது சாகுற வரைக்கும் ஒன்று வளங்க. இல்லைன்னா யாருக்கிட்டையாவது இந்த அடாப்ட் பண்ணி வாங்கி வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்டையாவது கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஏன் ஒரு வாரம் கூட போட்டோமே டைம் எடுத்து கொடுங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கு ஒரு புது வாழ்வு கச்சா மாதிரி இருக்கும். அதுங்களுக்கு வேலை வேலை சோறு கிடைக்கும். லேப் நாயெல்லாம் நீங்கள் அசால்ட்டாக வெளியே விட்டுறீங்க, அதுங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? பாவம்ல இதெல்லாம். எவ்வளோ பெரிய பாவம் நம்ம பண்ணுறோம், யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி ஒரு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். எப்பயும் வந்து ஒரு நீங்கள் ஒரு டாக் ஒன்று எடுக்கிறீங்க, உங்கள் பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்ரு ரெண்டு கிலோமீட்ரு அப்படி போகிற தூரத்தில் ஏதாவது வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருக்கா, டாகுக்கு உண்டான ஹாஸ்பிட்டல் இருக்கா அப்படின்னு பார்த்து ஒரு நாயை வாங்குங்க. நாயை வாங்குறது நீங்கள் வந்து எடுத்த உடனே பெரிய நாயெல்லாம் வாங்காதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். ஒரு சின்ன நாயாக வாங்குங்க, அதை வளங்க. அது ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு அது ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் உங்கள் கூட இருக்கும். அப்படி அது ஒரு வேளை இறந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் நான் சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் ஃபாரின் டாக்ஸ்லாம் வாங்குறதோட நம்ம நாட்டு நாய் வாங்குங்க, ஓகேங்களா? இல்லை இந்த தெருநாய், ஏகப்பட்ட தெருநாய் பாவம், அதுங்களெல்லாம் நீங்கள் அடாப்ட் பண்ணி வளர்த்தா உங்களுக்காக உயிரை கூட கொடுக்கும்.
நம்ம என்னமோ அதெல்லாம் தெருவில் இருக்கிறதுனால தெரு நாய் தெரு நாயின்னு சொல்லி சொல்லி அதுதான் உண்மையிலேயே நாட்டு நாய்ங்க. அதுங்க பார்க்காத மழை கிடையாது, அதுங்க பார்க்காத வெயில் கிடையாது, புயல் கிடையாது, வெள்ளம் கிடையாது, எல்லாத்தையும் கடந்து தான் வாழ்ந்துட்டுருக்குங்க. அதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எடுத்து அந்தந்த நாயை வாங்குறதோட இந்த மாதிரி தெரு நாய்ங்களை நிறையா பேர் அதை எடுத்து வளர்க்குறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி பண்ணுங்கள். நானே இப்போ எடுக்கிறதா இருந்தால் இப்போ தெரு நாயில் தான் ஏதாவது ஒரு குட்டி பார்த்துட்ருக்கேன். பார்த்து கம்பல்சரி நான் எடுப்பேன். அது மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த வீடியோலாம் வரும்.